Hi friends, welcome back to our channel படித்ததில் பிடித்தது. இன்றைக்கி நம்ம படித்ததில் பிடித்தது சேனலில் நம்ம பார்க்க போகிற ஃபர்டிலிட்டி ரிலேட்டடான வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்க ஒவ்வொருத்தருமே கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சூப்பரான ஒரு டாபிக் தாங்க இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா, நம்ம சிஸ்டர் வந்து நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. அதில் நேற்று ஒருத்தவங்க ரொம்ப ரீசெண்டாகவே வந்து கமெண்ட்லேயும் திருப்பி இதை கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களோட கேள்விக்கு நம்ம பதில் சொல்லணும். அதே மாதிரி இந்த கேள்வி வந்து இவங்களுக்கு மட்டுமில்லை, இதே மாதிரி ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுற ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோவை வந்து நான் சரி ஒரு கிளியரான ஒரு கிளாரிட்டியோட ஒரு வீடியோவாகவே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ வீடியோ போட்டுட்ருக்கேன். அதாவது அவங்க என்ன கேட்டிருந்தாங்க, எதை பற்றி நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜஸ்ட் இப்போ நான் ஒரு ஒன் லைனில் நான் சொல்லிடுறேன். என்னென்னா, அவங்க கேட்டிருந்தது கருமுட்டையும் விந்தணுவும் எவ்வளோ நேரத்தில் மீட் பண்ணும், அது ரெண்டும் மீட் பண்ணுறதுக்கு ஏதாவது அறிகுறிகள் இருக்கா, அதை நம்ம தெரிஞ்சுக்க முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. ஸோ நீங்களே பாருங்கள், அக்கா 16th டே IUI பண்ணேன், நெக்ஸ்ட் டே லெஃப்ட் ஓவரி பெயினாக இருந்துச்சு, அப்புறம் எக்கு ஸ்பெர்ம் மீட் பண்ண எவ்வளோ நேரம் ஆகும், நெக்ஸ்ட் எக் ஸ்பெர்ம் மீட் ஆகிட்டான்னு தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த கேள்வி வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்களுக்கு மட்டும் இல்லை, இவங்கள மாதிரி நிறைய பேருக்கு வந்து இந்த டவுட் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நான் என்ன கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸ்பெர்மும் எக்கும் மீட் பண்ண எவ்வளோ நேரம் ஆகும், எவ்வளோ நேரத்தில் ரெண்டும் மீட் பண்ணும், அதே மாதிரி ரெண்டும் மீட் பண்ணுற அந்த நேரத்தை நம்மளால் உணர முடியுமா, அந்த சிம்டம்ஸை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்றத தான் நான் சொல்ல போகிறேன். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஆரோக்கிய உணவில் இந்த செப்டம்பர் மந்தில் ஒரு சூப்பரான காம்போ ஆஃபர் போயிட்டுருக்கு. நிறைய பேருக்கு வந்து இந்த காம்போ ஆஃபர் ரொம்பவும் பிடிச்சிருக்கு. ஈவன் கிட்ஸ்லேருந்து office working women, working man எல்லாருக்குமே இது வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. எல்லாமே வந்து ரெடி டு ட்ரிங்க். நீங்கள் மில்கோட கலந்து இந்த பூஸ்ட் ஹார்லிக்ஸ் மாதிரி நீங்கள் குடிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். அதை விட இது பல மடங்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ளது. ஸோ இந்த காம்போ ஆஃபர் வந்து ஜஸ்ட்டு 5 பொருட்களை நாங்கள் 599க்கு கொடுத்துருக்கோம். ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு காம்போவை வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி நம்ம ஆரோக்கிய உணவில் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோ என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நான் சொன்ன இந்த டவுட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிஸ்டருக்கு மட்டும் இல்லை, இந்த கமெண்ட்டுக்கு கீழே இன்னொரு சிஸ்டருமே வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, நான் வந்து ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு வந்து கரெக்டான டைமில் எக் வந்து வெடிச்சிச்சு அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் 21 டேஸில் திருப்பி எனக்கு ஸ்கேன் பார்த்தாங்க. அப்போ வந்து கருமுட்டை கருத்தரிச்சதை நம்மளால் அதில் பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓவராலானா இந்த டவுட் எல்லாருக்குமே இருக்குது. அதாவது கருமுட்டையும் விந்தணுவும் எவ்வளோ நேரத்தில் மீட் பண்ணும், அப்படி மீட் பண்ணும்போது நமக்கு அந்த சிம்டம்ஸ் தெரியுமா, இல்லை ஸ்கேனில் பார்க்க முடியுமா அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ நான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட நான் எல்லாமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா கருமுட்டையும் விந்தணுவும் மீட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மெயினான ப்ராசஸ் ஒன்று நடக்கணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஓவுலேஷன், அதாவது கருமுட்டை வெடித்தல். இந்த கருமுட்டை வெடித்தல் அப்படிங்கிறது எவ்வளோ நேரம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 24 ஹவர்ஸ் தான் இதுக்கு டைம். கருமுட்டை எந்த நேரத்தில் வேணாலும் வெடிக்கலாம். ஆனால் அந்த கருமுட்டை வந்து பார்த்திங்கன்னா 24 மணி நேரம் மட்டுமே வந்து காத்திருக்கும். அதுக்கப்புறம் அந்த டைமை தாண்டிட்டோம் அப்படின்னா நம்மளால் கன்சீவ் ஆக முடியாது. ஸோ அதனால தான் டாக்டர்ஸ் எல்லாருமே அந்த ஓவுலேஷன் டைமில் இன்டர்கோர்ஸ் இருங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அப்போது அந்த ஓவுலேஷன் டைமில் கருமுட்டை வந்து கரெக்டாக ஓவுலேட் ஆகி வெளியில் வந்து கருக்குழாயில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும். கரெக்டாக 24 ஹவர்ஸ் மட்டும்தான். அந்த 24 ஹவர்ஸில் நம்ம வந்து உடலுறவு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா விந்தணுக்கள் உள்ளே வரும். அப்போது அந்த விந்தணுக்கள் வந்து எவ்வளோ நேரத்தில் லட்சக்கணக்கான மில்லியன் கணக்கான விந்தணுக்கள் வந்து ஒவ்வொரு இன்டர்கோர்ஸ் டைம்லேயுமே ஒரு பெண்ணோட பெண்ணுறுப்பு வழியாக உள்ளே போகுது. அப்போது எவ்வளோ நேரத்தில் அது போய் கருமுட்டையை மீட் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து அதுக்கு தான் வந்து நம்ம அந்த WHOவோட நார்ம்ஸான அந்த மொட்டைலிட்டி இவ்வளோ இருக்கணும், மார்ஃபாலஜி இவ்வளோ இருக்கணும், கவுண்ட் இவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிற அந்த நார்ம்ஸை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஸோ அவங்கவுங்களோட மொட்டைலிட்டியும் அந்த சுச்சுவேஷன், அதாவது எப்படி சொல்கிறது, உள்ள விந்தணுக்கள் போன உடனே பெண்ணுறுப்பில் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன், கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன், இது எல்லாத்தையுமே பொறுத்து அது வந்து ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்லேயும் போகலாம், இல்லை ரொம்ப லேட்டாக ஒரு நாள் கூட ஆகலாம். ஸோ அது வந்து நம்ம கையில் கிடையாது, அது அந்தந்த விந்தணுக்களை பொறுத்து இருக்குது. ஸோ அப்படி அது போய் எவ்வளோ நேரத்தில் மீட் ஆகுது அப்படிங்கிறது அந்தந்த விந்தணுக்களோட ஆரோக்கியத்தை பொறுத்து இருக்குது. ஸோ அதனால தான் வந்து நம்ம மொட்டைலிட்டி கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ அப்போ ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் போய் கருமுட்டையை மீட் பண்ணி கருத்தரிக்கவும் செய்யலாம், இல்லை ரொம்ப லேட்டாகவும் ஆகலாம். அப்படி உள்ளே போய் ஒன்ஸ் கருமுட்டையை விந்தணுக்கள் ரீச் ஆகிடுச்சு, மீட் பண்ணிடுச்சு அப்படின்னா கருத்தரித்தல் அப்படிங்கிறது கன்ஃபார்மாக நடந்துடும். அப்படி நடக்கும்போது அதை வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியுமா? அதாவது கருமுட்டையும் விந்தணுவும் மீட் பண்ணுறதை நம்மளால் ஃபீல் பண்ண முடியுமா? அதுக்கு ஏதாவது சிம்டம்ஸ் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக அதை நம்மளால் வந்து ஃபீல் பண்ணவே முடியாது. அதுக்கு உண்டான சிம்டம்ஸையும் நம்மளால் ஃபீல் பண்ணவே முடியாது. ஒன்ஸ் அது கருத்தரித்த பிறகு கருக்குழாயிலிருந்து 3-4 நாட்களுக்கு பிறகு இறங்கி வந்து கர்ப்பப்பையில் அது கருப்பதிதல் நடந்து ப்ரெக்னென்சின்னு கன்ஃபார்ம் ஆனால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து அந்த அறிகுறிகளையே வந்து நம்ம உணர முடியும். சரி, இப்போ இன்னொரு சிஸ்டர் கேட்ட மாதிரி அதை வந்து ஒரு ஸ்கேன்லையோ இல்லை வேறு ஏதாவது ஒரு டிவைஸ்லேயோ நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. கரு வந்து இம்ப்ளான்ட் ஆனால் மட்டும்தான் நம்ம வந்து அது ப்ரெக்னென்சியாங்கிறத ஸ்கேனில் பார்க்க முடியும். அதையுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஏர்லி வீக்ஸ்லாம் வந்து நம்மளால் பார்க்க முடியாது. அதனால தான் ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நம்ம ரொம்ப சீக்கிரமாக போனோம் அப்படின்னா டாக்டர்ஸ் வந்து பார்த்துட்டு கரு இன்னும் தெரியலை, அதாவது பார்த்திங்கன்னா ஃபீட்டல் போல் தெரியலை, ஹார்ட் பீட் வந்து எங்களால் வாட்ச் பண்ண முடியலை, ஸோ இன்னும் கொஞ்சம் வீக்ஸ் ஆனதுக்கப்புறமா நீங்கள் திருப்பி வாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ரீசனும் அதுதான். ஸோ அந்த இன்பிட்வீன் ஸ்டேஜில் கர்ப்பப்பையில் கருப்பதிதல் நடக்கிற வரைக்குமே நம்மளால் எந்தவித ஒரு டிவைஸ்னாலேயோ எந்தவித ஒரு ஸ்கேன்னாலேயோ எதுனாலேயும் நம்மளால் அதை வந்து பார்க்க முடியாது, நம்மளால் வந்து அதை தெரிஞ்சுக்கவும் முடியாது. ஒன்ஸ் நல்ல கருப்பதிஞ்சு வளர்ந்ததுக்கப்புறமா ஒரு குறிப்பிட்ட வாரங்களுக்கு பிறகு ஸ்கேன்லேயும் அப்படி கருப்பதிதல் நடக்கிறது ஸ்கேனில் தெரியறதுக்கு முன்னாடியே அது ஹெச்சிஜி ஹார்மோனை சுரக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால நம்ம ப்ரெக்னென்சி கிட் வச்சு நம்ம வந்து செக் பண்ணி பார்த்து நம்ம ப்ரெக்னென்சி அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியுமே தவிர அந்த இடைப்பட்ட நேரத்தில் நம்மளால் வந்து அதை ஃபீல் பண்ணவோ உணரவோ முடியாது, எந்த டிவைஸ்லேயும் பார்க்கவும் முடியாது. ஸோ அதனால் நமக்கு வந்து அப்போ எந்த சிம்டம்ஸுமே தெரியாது. நிறைய பேர் நினைக்கிறீங்க இந்த மாதிரி எனக்கு ஓவுலேஷன் டைமு மறுநாளே எனக்கு இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் இருந்துச்சு, அப்போ எனக்கு வந்து நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக, எனக்கு இது வந்து ப்ரெக்னென்சி சிம்டம்ஸா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. கண்டிப்பாக ஓவுலேஷனுக்கு மறுநாளே சிம்டம்ஸ் தெரியுமானா 100% தெரியவே தெரியாது. ஸோ அதையெல்லாம் போட்டு நீங்கள் குழப்பிக்கவே குழப்பிக்காதீங்க. ஓவுலேஷன் முடிஞ்சு கருத்தரிதல் நடந்து ஒரு 6லேருந்து 12 நாட்களுக்கு அப்புறமா தான் நம்மளோட அந்த இம்ப்ளான்டேஷன் ப்ராசஸே நடக்கும். அதுக்கப்புறம் தான் நம்மளால் வந்து அந்த சிம்டம்ஸை உணரவே முடியும். ஸோ அதனால் அந்த மறுநாள் வர்றது இல்லை ஓவுலேஷன் முடிஞ்சு ஒரு 1 வீக்குக்குள்ளே வர்ற சிம்டம்ஸ் இது எதையுமே வந்து நீங்கள் கணக்கில் எடுத்துக்கவே முடியாது, எடுத்துக்கவும் கூடாது. இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம சிஸ்டருக்கும் வந்து அவங்க கேட்ட கேள்விக்கு ஆன்சர் கிடச்சிருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டு நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. Thank you.